பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? நீங்கள் எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும், சரியா? ஏன் துக்கமாக இருக்கிறீங்க? ஏன் சோர்ந்து போயிருக்கிறீங்க? ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. நானும் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்க்குறேன், இப்போ நடந்துடும் அப்போ நடந்துடும், நடக்க மாட்டேங்குதே. என்னது நடக்கலை? பிள்ளைகளுடைய திருமணம் தான் எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், இதை வர்ற மாதிரி இருக்குது, தடையாயிருது. யாரோ தடுத்துறாங்க. இந்த ஊரில் நல்லவங்களே இல்லை, எல்லாம் பொல்லாததில் சொல்லி கொடுத்து மகளுடைய திருமணத்தை தடுத்துறாங்க. இந்த வியாபாரம் என்ன முயற்சி பண்ணாலும் வாய்க்க மாட்டேங்குது, நடக்க மாட்டேங்குது. வேலைக்காக எத்தனை இடத்துக்கு பிரயாசம், எத்தனை இன்டர்வியூ போயாச்சு, யாரும் மந்திரவாதம் பண்ணிட்டாங்க, ஒன்றும் நாய்க்கு நடக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி நான் எடுக்கிற பிரயாசம் முயற்சி ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, வாய்க்க மாட்டேங்குதுன்னு கலங்குறீங்களா? யாரோ தடுக்கிறாங்க, பிசாசு தடுக்கிறான், மனுஷர் தடுக்கிறான்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் இருக்கிறது உண்மைதான். பிசாசு இருக்கிறான், தடை உண்டு பண்ணுவான். பொல்லாத மனிதர்கள் இருக்கிறாங்க, பொறாமை கொண்டவங்க இருப்பாங்க, தடுப்பாங்க, உண்மைதான். ஆனால் ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுக்கிறாருன்னு தெரியுமா? நீதிமொழிகள் 16:33 காரிய சித்தியோ கர்த்தரால் வரும், அவர் காரியத்தை சித்திக்க பண்ணுவார், வாய்க்க பண்ணுவார். ஆண்டவர் ஒரு காரியத்தை வாய்க்க பண்ணுனா மனுஷனால தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஆண்டவர் ஒரு காரியத்தை வாய்க்க பண்ணா பிசாசால தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? எப்படி முடியும்? அவர் எவ்வளவு பெரிய தேவன், பிசாசை ஜெயித்தவர், பிசாசை காலின்களை நசிக்கனவர். அவர் வாய்க்க பண்ணும்போது சாத்தானால தடுக்க முடியுமா? மனிதனை உண்டாக்குனவர் அவர் தான். அவர் உங்க கூட இருந்து வாய்க்க பண்ணும்போது இந்த அற்ப மனிதன் உங்க காரியத்தை தடுத்துற முடியுமா? யோசிங்க. அப்ப தடுத்து தடுத்து போட்டுறாங்களே. நீங்க அவங்கள மனசுல நினைச்சு நினைச்சு மனுஷங்க பொல்லாதவங்க, மனுஷங்க தடுக்கிறாங்க, இவங்க தடுக்கிறாங்க, அவங்க தடுக்கிறாங்க, இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் காரியம் வாய்க்க மாட்டேங்குது. நீங்க இதெல்லாம் மறந்துடுங்க. மனிதன் தடுப்பான், பிசாசை தடுக்கும், அவங்களுக்கு நல்ல புத்தி கிடையாது. அதை ஒதுக்கிட்டு கர்த்தரை மட்டும் பாருங்க. நீர் காரியத்தை சித்திக்க பண்ணுகிற தேவன், வாய்க்க பண்ணுகிற தேவன், உம்மாலே முடியும். நீர் செய்வதை ஒருத்தரும் தடுக்க முடியாது. நீர் திருமண காரியத்தை வாய்க்க பண்ணுவீர், வேலை காரியத்தை வாய்க்க பண்ணுவீர், வீடு கட்டுகிற காரியத்தை வாய்க்க பண்ணுவீர், பிஸ்னஸ் காரியத்தை வாய்க்க பண்ணுவீர், பிள்ளைகள் காரியத்தை வாய்க்க பண்ணுவீர், என் ஊழிய காரியத்தை வாய்க்க பண்ணுவீர். விசுவாசத்தோடு அவரை பாத்திரம் பார்த்து அறிக்கையிட்டு ஜெபிச்சுக்கிட்டே இருங்க. நீங்க சூழ்நிலை பார்க்காதுங்க.
இப்போ நான் இத்தனை வருஷம் ஊழியம் செய்கிறேன். நாங்கள் எல்லாமே கவர்மெண்டில் பெர்மிஷன் வாங்கி தான் கட்டடமே கட்டுறோம். 40 வருஷத்துக்கு முன்னால் தேவனுடைய வீடு கட்டுறதுக்கு பெர்மிஷன் வாங்க போனால் அது உள்ளுக்குள்ளே சிலர் மத தீவிரவாதிகள் உட்கார்ந்துக்கிட்டு பெர்மிஷன் கொடுக்கக்கூடாது தடுத்துக்கிட்டே நான் காரியத்தை வாய்க்க பண்ண விடாமல் நாங்கள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணோம். கர்த்தர் தடைகளை மாற்றி வாய்க்க பண்ணிட்டார். இப்போ தேவனுடைய கூடாரம் அரசாங்கம் என்னென்ன டிமாண்ட் கேட்குது எல்லாமே பெர்ஃபெக்டாக செஞ்சுருக்கோம். என்ன கேட்டிருக்குது, எப்படி இருக்கணும் எல்லாமே செஞ்சு கவர்மெண்ட் சொன்ன எல்லா நாம்ஸ் பிரகாரம் செஞ்சு அதை சப்மிட் பண்ணாலும் கலெக்டர் ஆஃபீஸுக்குள்ளே பெர்மிஷன் கொடுக்கக்கூடாது. அதுக்குன்னு சில ஆட்கள் இருக்காங்க. தடுத்தெல்லாம் பார்த்தாங்க, சொல்லியெல்லாம் பார்த்தாங்க. ஆனால் தாமதம் கொஞ்சம் ஏற்பட்டது. நாங்கள் தொடர்ந்து ஜெபிச்சோம். நீங்கள் சித்திக்க பண்ணுகிற தேவன் மனுஷனால் நிரந்தரமாக தடுக்க முடியுமா? முடியாது. ஆண்டவர் பாருங்க, நல்ல ஒரு அதிகாரியை கொண்டு வந்தார், கலெக்டரை கொண்டு வந்தார், எல்லாம் பெர்ஃபெக்டாக இருக்குதே, ஒரு குறை இல்லை, கையெழுத்து வச்சுட்டு போயிட்டே இருந்தார். ஆண்டவர் அற்புதம் செய்யறதுக்கு ஆட்களை அனுப்புவார். பொறாமை உள்ளவங்க, பொல்லாதவங்க தடுக்க நினைச்சாலும் நல்லவங்களை கர்த்தர் கொண்டு வந்து காரியத்தை வாய்க்க பண்ணுவார். பிறகு எதுக்கு நீங்கள் அவங்கள பார்க்குறீங்க? கர்த்தரை பாருங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்ல, என் மகனே மகளே, நான் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன். என்ன காரியம்? உனக்கு எதை வாய்க்க பண்ணணும்? வேலையா, திருமண காரியமா, குழந்தை செல்வமா, அல்லது உடைய ஊழிய காரியமா? என்ன காரியம் இன்னைக்கு சொல்லுங்க. ஆண்டவரே, நான் சூழ்நிலை எதையும் பார்க்க மாட்டேன், மனிதர்களை பார்க்க மாட்டேன், நீங்க என் காரியத்தை வாய்க்க பண்ணுவீங்க. விசுவாசத்தோடு சொல்லுங்க. இன்றைக்கே ஒரு அற்புதம் நடக்கும், வழி திறக்கப்பட. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. காரிய சித்தையோ கர்த்தரால் வரும். எனக்கு, எங்களுக்கு, எங்க குடும்பத்துல இந்த காரியத்தை கர்த்தர் சித்திக்க பண்ணுவீர். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும் என்று விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.